தலித்தலைஞர்கள்லாம் வந்து எங்கள் பொண்ணுங்களெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டுன்னு வந்து ஏமாத்திட்டு போயிடறாங்கன்னு சொன்ன ஒரு திரு ராமதாஸ் அவர்.
ம்.
ஏன்னா அண்ணன் திருமாவிற்கு அவ்வளோ காயங்கள் இருக்குது. இப்போ அண்ணன் திருமா சொல்கிறாருன்னா சும்மா சொல்லிட்டு போல, அவர் மனசில் அவ்வளோ காயம் இருக்குது.
ம். ம்.
அண்ணன் திருமாவை பார்த்தீங்கன்னா எல்லா சாதியினர்களுக்கும் எதிரி என்று கட்டமைத்தவர் திரு ராமதாஸ் அவர்கள்.
ம். ம்.
இங்கே சாதி மாறி சாதி திருமணங்கள் இவங்க சொல்கிறாங்களே நாடக காதல், இவங்க சொல்லக்கூடிய அந்த இந்த காதல் அந்த காதல்லாம் தூண்டி விடுறதே அண்ணன் திருமாதான்ற மாதிரி அண்ணன் திருமாவர்கள் மீது இல்லாத பொல்லாத பழிகளை சுமத்தியவர் திரு ராமதாசும் அவர் தலைமையிலான பாமகவும்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவரால் இதெல்லாம் மறக்க முடியல.
ம்.
ஏன்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குடிசைகளெல்லாம் கொளுத்தியது அன்றைக்கு யார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் திருமாவர்களை சமாதானப்படுத்துவதற்காக திமுகவும் அந்த ராமதாஸ் அவருடைய பாமக தரப்பும் வந்து இறங்கியிருக்காங்க. இது வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்.
என்னன்னா, பாமகவில் திரு ராமதாஸ் தரப்பிலான பாமகவில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் அண்ணன் திருமாவிடம் தூது விட்டு கொண்டிருக்காங்க.
ஓ!
வாங்க, உங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நம்மளாம் ஒரு தாய் மக்கள் இல்லையா, அப்பா இல்லையா உங்களுக்கு ராமதாஸ், நீங்களும் ஒரு மகன் தானே அவருக்கு, நம்மெல்லாம் அப்போ எப்படி ஒன்றா பயணித்தோம், நீங்கள் தானே வந்து எங்கள் ஐயாவுக்கு தமிழ் குடித்தாங்கன்ற பட்டத்தையே வந்து கொடுத்தீங்க, வாங்க நம்மளாம் ஒரு தாய் பிள்ளையா இணைவோன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் இதற்கு அண்ணன் திருமா ஒருபொழுதும் சம்மதிக்க மாட்டார்.
ம்.
என்னதான் நீங்கள் சமாதானப்படுத்தினாலும், திரு ஸ்டாலின் அவர்களே பேசினாலும், திரு ராமதாஸ் அவர்களே பேசினாலும், அண்ணன் திருமா ஒரு நாளும் இந்த திமுகவுடன் ராமதாஸ் அவர்கள் இணைந்தால் அந்த கூட்டணியில் இருக்கவே மாட்டார்.
ம். ம்.
விசிகவை வந்து எப்படி திமுக பார்க்குதுன்னா, இது ஒரு பட்டியல் சமூகத்துக்கான கட்சி, இன்னும் சொல்ல போனால் அது ஒரு பறையர் சமூகத்துக்கான கட்சி என்றுதான் திமுகவானது அப்படி அவங்க சுருக்கி பார்க்குது.
ம்.
ராமதாஸ் தலைமையிலான பாமக திமுகவுடன் வரப்போகின்றது, அண்ணன் திருமா திமுக கூட்டணி வெளியேற போகிறார். இதுதான் இப்போது நடந்துட்டு இருக்கு.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க. voice of tamil nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரதாப். வணக்கம்.
வணக்கம் ஆதி.
பாமக கட்சி வந்து இன்னைக்கு இரண்டு அணியா பிரிஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் இருக்கக்கூடிய பாமகல திமுகக்கு செல்வதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதே கூட்டணியில தான் அண்ணன் திருமா அவர்களும் இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில எப்படி திருமா அவர்கள் ஏத்துப்பாங்களா கூட்டணியை?
இல்லை, அண்ணன் திருமா அவர்கள் நிச்சயமா ஒரு நாளும் பாமக பாஜகவோடு வந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் அங்கம் வகிக்க மாட்டார். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க, எந்த காலத்துலாம் அவங்களுக்கு உதவுன்றது அவரே பதிவு செஞ்சிருக்காரு.
ம்.
ஏன்னா இன்றைக்கு ராமதாஸ் அவருடைய தரப்பு பாமக வந்து திமுகவோடு இணக்கம் காட்டுகிறார்கள். அவர்கள் திமுகவோடு இணைந்து பணியாற்றுவதை விரும்புகிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. கிட்டத்தட்ட அதுக்கான சமிக்கையாக தான் பார்த்தீங்கன்னா பாமகவில் குறிப்பாக ராமதாஸ் அவர்களுக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் என்ன சொல்றாரு, எங்கள் ஐயாவுக்கு அண்ணன் திருமா பார்த்தீங்கன்னா ஒரு பெறாத பிள்ளை, எங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது விழுந்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து இவங்க பிள்ளை மாதிரின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்போது நமக்கு புரிஞ்சு போச்சு, இந்த அணி வந்து திமுகவோட போகிறாங்க அப்படின்றத புரிஞ்சு போச்சு.
ம்.
நான் இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். ராமதாஸ் அவருடைய தரப்பு திமுகவுக்கு போகிறாங்க. அவங்க போகும் பொழுது அவர்கள் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் நின்று போட்டியிட போகிறார் என்பதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாமகவினுடைய அதிகாரப்பூர்வ சின்னமான அந்த மாம்பழ சின்னம் அது நிச்சயமாக அன்புமணி அவர்கள்ட்ட தான் இருக்குது, அது அங்கே தான் போகும். பாமகவினுடைய அதிகாரப்பூர்வமான செயற்குழு பொதுக்குழு தலைவர் அன்புமணி தான். அதனால் நீங்கள் மாம்பழத்தை அங்கேருந்து பிரிக்கலாம் முடியாது. நீங்கள் வழக்கு போடுங்க, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுங்க, நீங்கள் நடக்கட்டும். பட் வந்து அந்த பாமகன்ற கட்சியினுடைய பைலா அன்புமணி அவர்களுக்கு தான் ஃபேவராக இருக்குது, அது ராமதாஸ் அவர்களுக்கு இல்லை. இந்த நிலையில தான் ராமதாஸ் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் குறிப்பாக அவர் நிற்க மாட்டார், அவருடைய ஆதரவு பெற்று அவங்களுடைய கட்சியாளர்கள் நிற்பாங்க. இப்போது அண்ணன் திருமாவருடைய ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, நான் பாஜகவோட பாமகவோடு இருக்க மாட்டேன் சொல்லிட்டு, அது ஒரு பொலிட்டிக்கலி கிளியர் ஸ்டாண்ட். ஏன்னா அவர் அந்த கிளியர் ஸ்டாண்டில் இருக்கிறதுனால தான் அவரை நம்பக்கூடிய கூட்டம் அவர் கூட இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு அரசியலில் வந்து ஒரு உறுதித்தன்மையே இல்லாமல் நான் எங்கே வேணால் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் ஒரு உறுதித்தன்மையை வந்து அது காமிக்காது. இப்போ நீங்கள் பாருங்கள், இதே பாஜகவினுடைய என்டிஏ கூட்டணியில் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள் நேற்று கலந்து கொண்டார். அவர் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாரு. ஆனால் அவர் தலைமையேற்றிருப்பது தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி. அப்படி பார்த்தா திமுக ஒன்றும் புண்ணிய கட்சியோ அதிமுக ஒன்றும் பாவப்பட்ட கட்சியெல்லாம் கிடையாது. நீங்கள் அலிகேஷன் வச்சா ரெண்டு பேருமே அலிகேஷன் வைக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டினுடைய அடுத்த ஒரு பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியாக இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் கட்சி இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்போது இங்கே என்னன்னா, இப்போ திமுக விசிகாவை எப்படி அணுகுதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, விசிகாவை வந்து எப்படி திமுக பார்க்குதுன்னா, இது ஒரு பட்டியல் சமூகத்துக்கான கட்சி, இன்னும் சொல்ல போனால் அது ஒரு பறையர் சமூகத்துக்கான கட்சி என்று தான் திமுகவானது அப்படி அவங்க சுருக்கி பார்க்குது. ஆனால் விசிகாவில் ரெண்டு பேர் நான் தலித்துடைய எம்எல்ஏவே இருக்காங்க. நீங்கள் அப்படி வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா திருமாவர்கள் தன்னை ஒரு பொழுதும் ஆமா, அண்ணன் திருமாவர்கள் தன்னை ஒரு பொழுதும் பறையர்களுக்கான தலைவர்னு சொல்லலை.
பொது கட்சியா தான் பார்க்குறோம்.
ஆனால் ஜெகன்மூர்த்தி போன்றவர்கள்லாம் நான் பறையர்களுக்கான தலைவர் தான், அந்த மக்களுக்காக தான் நான் கட்சி நடத்துறேன், ஏன்னா இந்த மக்களுக்கு தேவை இன்னும் நிறைய இருக்குன்றதை தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இன்றைக்கு என்டிஏ கூட்டணியில் ஒரு அலைன்ஸ்ல வந்து இருக்காரு. நிச்சயமா அவர் போன முறை போட்டியிட்ட தொகுதியை விட கூடுதலான தொகுதியில வந்து போட்டியிடுவார், அது நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் திருமாவளவனுக்கு இவங்க 6 சீட் கொடுத்தாங்க. 6 சீட்டுன்றது அதிகபட்சமா 2 எக்ஸ்ட்ரா பண்ணலாம், 8. அப்படி 8 கொடுத்தாலுமே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் 8 கேட்பாங்க. மதிமுக 8 தாங்க, கம்யூனிஸ்ட் 8 தாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சொல்றோம், அண்ணன் திருமாவளவனுக்கு குறைந்தபட்சம் ஒரு 20-25 தொகுதியாவது இவங்க கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு 15ஆவது கொடுக்கணும். அதுதான் நியாயமான ஒன்றா இருக்கும். ஏன்னா விசிகாவில் தான் இவங்க ஜெயிக்கிறாங்க, அதனால தான் முதலமைச்சர் ஆகுறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கே தெரியும், டேட்டாவோடு தெரியும் அவங்களுக்கு. அவங்க தான் பெண் நிறுவனம்லாம் இருக்குது, நிறுவனம்லாம் சொல்லணும். இப்போ அண்ணன் திருமா அவர்கள் வெளியேறி விட்டார் அப்படின்னா திமுக இழப்பான இழப்பு தான். ஆனால் என்னன்னா, இங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வட மாவட்டங்களுடைய வாக்கு வங்கி என்பது விசிகா மட்டுமே கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் புரட்சி பாரதம் கட்சி இருக்குது, பகுஜன் சமாஜ் கட்சி இருக்குது, இந்திய குடியரசு கட்சி இருக்குது, பல கட்சிகள் இருக்குது. ஆனால் ஒரு பெரும் கட்சியாக இன்றைக்கு விசிகா இருக்குன்றது நம்ம மறுக்கல நம்ம. ஸோ அப்போது விசிகாவினுடைய வாக்கு என்பது திமுகவிற்கு முக்கியம், பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு என்பது முக்கியம். ஆனால் இங்கே தான் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, இந்த பட்டியல் சமூக மக்கள் இந்த திமுகவினுடைய அரசின் மீது மிகப்பெரிய அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சி காலத்தில் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியை விட இவங்களுடைய இந்த 4.5 ஆண்டு கால திமுகவுடைய ஆட்சி என்பது பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான ஆட்சியா இருக்கு. உதாரணத்துக்கு வேங்க வயல் எடுத்துக்குமே, பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளி சொன்னாங்க.
ம்.
பல இடங்களில் சாதிய வன்முறைகள் நடக்கும் பொழுதெல்லாம் இந்த அரசு, இந்த திமுக அரசு பட்டியல் சமூக மக்கள் நிக்கல.
ம்.
உடனே கேட்பாங்க, ஏன் நிக்கணும்னு கேட்டா யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் தான் அரசு நிற்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க நீதிமன்றத்துக்கு போறீங்க அப்படின்னா அரசு தரப்பு வழக்கறிஞர் யாருக்காக ஆஜராவார்னா யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க தரப்பு தான் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆதரவாவார்.
ம்.
நீ அரசு தரப்பு வழக்கறிஞர் தானே, நீ வந்து குற்றச்சாட்டப்படுறவங்க நாங்கள் வாதாடினா வாதாட மாட்டாங்க, நீ தனியாக வக்கீல் வச்சுக்கோ.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு இதுவே புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களே உங்க குற்றவாளி சொல்லும் பொழுதும் அதை நியாயப்படுத்துறாங்க.
ம்.
அப்போ அண்ணன் திருமா அவர்கள் வந்து வெளியேறாங்க அப்படின்னா அதை திமுக எப்படி பார்க்கும், சரி போனா போன பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து நினைப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க பாமகவுடைய வருகையை ரொம்ப முக்கியம் நினைக்கிறாங்க.
ம்.
எப்படி வட மாவட்டங்களில் பறையர் சமூக மக்களுடைய வாக்கு வங்கி அதிகமோ அதே போல வன்னியர் சமூக மக்களுடைய வாக்கு வங்கி அதிகம்.
ம்.
அப்போ திரு அன்புமணி அவர்கள் இன்றைக்கு இந்த என்டிஏ அலையன்ஸுக்கு போறதுனால வன்னியர் சமூக மக்களுடைய வாக்கு என்பது என்டிஏ அலையன்ஸுக்கு போகுமா போகாதா?
போகும்.
கண்டிப்பா வந்து போகும்.
ம்.
அப்போ வன்னியர் சமூக மக்கள் வந்து அன்புமணி அவர்களோடு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இப்போ ஓட்டு பிரியுதுங்க இல்லையா? இந்த அணி இந்த அணின்னு சொல்லிட்டு ரெண்டு அணியா பாமகவே பிரிஞ்சிருக்கு.
இல்லை, நீங்க பாமகவை வந்து ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்குன்னா ஊடகத்துக்கும் உங்களுக்கு எனக்கு தான் பிரிஞ்சிருக்கு.
ம்.
வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிரியல. வாக்குகள் என்பது அது திரு அன்புமணி அவர்கள்ட்ட தான் இருக்கு. ஸோ அந்த பாமகவுடைய ஓட் பேங்க், அந்த வன்னியர் சமூகத்துடைய ஓட் பேங்க் அப்படின்றது திரு அன்புமணி அவர்கள் தான் வச்சிருக்காரு.
ம்.
அதில் ஒன்றும் பெருசாக திரு ராமதாஸ் அவர்கள்லாம் பெருசாக பிரிக்கல. இவரோட அந்த மூத்தவர்களாக இருக்காங்க. இப்போ திரு கோகா மணி போன்றவர்கள், திரு அருள் போன்றவர்கள்லாம் வந்து இருக்காங்களே தவிர இவர்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா அந்த கன்சிடரான ஓட் பேங்க் இருக்கு.
ம்.
இப்போ பாமகவோட ஓட் பேங்க் அது 4ஓ 3ஓ 2ஓ 5ஓ what ever ஏதோ ஒன்று, அது யாருக்கிட்ட இருக்குன்னா அது திரு அன்புமணி அவர்கள்கிட்ட தான் இருக்கு.
ம்.
அப்போ அன்புமணி அவர்கள் அங்கே போனதுனால நமக்கு வன்னியர் சமூக மக்களோட ஓட்டு வேணுன்றதுக்காக ராமதாஸ் அவர்களை திமுக தன்னுடன் வைத்துக் கொள்ளும்.
ம்.
சரி, இப்போ இங்கே ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல வரேன்.
ம்.
இப்போ அண்ணன் திருமா அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக திமுகவும் அந்த ராமதாஸ் அவருடைய பாமக தரப்பும் வந்து இறங்கியிருக்காங்க. இது வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்.
என்னன்னா, பாமகவில் திரு ராமதாஸ் தரப்பிலான பாமகவில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் அண்ணன் திருமாவிலும் தூது விட்டு கொண்டிருக்காங்க.
ஓ.
வாங்க, உங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நம்மளாம் ஒரு தாய் மக்கள் இல்லையா, அப்பா இல்லையா உங்களுக்கு ராமதாஸ், நீங்களும் ஒரு மகன் தானே அவருக்கு, நம்மெல்லாம் அப்போ எப்படி ஒன்றா பயணித்தோம், நீங்கள் தானே வந்து எங்கள் ஐயாவுக்கு தமிழ் குடித்தாங்கன்ற பட்டத்தையே வந்து கொடுத்தீங்க, வாங்க நம்மளாம் ஒரு தாய் பிள்ளையா இணைவோன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் இதற்கு அண்ணன் திருமா ஒருபொழுதும் சம்மதிக்க மாட்டார்.
ம்.
என்னதான் நீங்கள் சமாதானப்படுத்தினாலும், திரு ஸ்டாலின் அவர்களே பேசினாலும், திரு ராமதாஸ் அவர்களே பேசினாலும், திருமா ஒரு நாளும் இந்த திமுகவுடன் ராமதாஸ் அவர்கள் இணைந்தால் அந்த கூட்டணியில் இருக்கவே மாட்டார்.
ம்.
ஏன்னு கேட்டால் அதில் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
ம்.
அப்படி இருந்துட்டார், வேற வழி இல்லை, சமரசம் பண்ணிட்டார் அப்படின்னா இந்த மக்கள் திருமா மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது வீணாகிவிடும். அது அவருக்கு தெரியும், நமக்கே இவ்வளவு தெரியுறப்ப அவருக்கு தெரியாதா?
நிச்சயம்.
அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. இன்னொன்னு கேட்டாங்க, அவங்க வந்தா என்னங்க பண்ணுவீங்கன்னா, அவங்க வரட்டுங்க, திமுக விருப்பம், யார் வரணும் யார் வரக்கூடாது சொல்றது, எங்களுக்கு அதுல வந்து எந்த ரைட்ஸும் கிடையாது, அவங்க வந்தா நாங்க வெளியேறுவோம். நீங்க அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். இதே திமுக பாமகவோ இல்லை வந்து அன்புமணி தலைமையிலான பாமகவோ இல்லை ராமதாஸ் தலைமையிலான பாமகவோ எந்த பாமக உள்ள வந்தாலும் நாங்க வெளியேறுவோன்றதை அண்ணன் திருமா தொடர்ந்து சொல்றாரு. அதனால எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இன்றைக்கு ராமதாஸ் தலைமையிலான பாமக திமுகவுடன் வரப்போகின்றது. அண்ணன் திருமா திமுக கூட்டணி வெளியேற போகிறார். இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. இது நாளைக்கு வந்து எப்படி வேணா மாறலாம். ஆனா இன்றைக்கு பாமக இந்த அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக திமுகவை நோக்கி வந்து கொண்டு
சரி, ஏடிஎம்கே சைடும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, டிஎம்கே சைடும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதான் வந்து தவெக இருக்கு.
ஏன் தவெக போகக்கூடாதா என்ன? ஏன் அண்ணன் திருமா அவர்கள் தவெகவுக்கு போகக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கும் திரு விஜய் அவர்கள் அண்ணன் திருமா மீது பெரும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார், பெரும் மதிப்பு மரியாதையும் அன்பு கொண்டிருக்கிறார். அதே போல அண்ணன் விஜய் அவர்களுக்கு அண்ணன் திருமா ஒன்றும் எதிரிலாம் கிடையாது. அதாவது திமுகவை சாடினார் என்பதற்காக தான் அண்ணன் திருமா அவர்கள் சிலவற்றை சுட்டி காட்டினாரு. அதுக்காக விஜயுடைய அரசியலே ஒட்டுமொத்தமா அவர் வந்து இன்னைக்கு வீழ்த்தணும்னு நினைக்கல. சில வார்த்தைகள் பேசும்பொழுது நமக்கு அரசியல் நீங்க பாருங்க, அவர் பாஜகவை பெற்றெடுத்த பிள்ளைகள் தான், RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் அண்ணன் சீமானும் திரு விஜயும் சொல்லிட்டு சொன்னாரு அண்ணன் திருமா. நாளைக்கு திமுக வந்து பாமக உள்ள வருது அப்படின்னா அண்ணன் திருமா வெளியேறும் பொழுது அவருக்கு அடுத்த ஆப்ஷன்ன்றது உங்களுக்கு தவெக தானே இருக்கு, வேற ஆப்ஷன் கிடையாது. கிட்டத்தட்ட காங்கிரஸ் வந்து இன்னைக்கு தவெகவோட போறதுக்கு அவ்வளவு மும்முரமா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு விஜய் ராகுல் காந்தி நட்பு என்பது எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாலின் ராகுல் காந்தி நட்பை விட விஜய் ராகுல் காந்தி நட்பு என்பது ரொம்ப இணக்கமானது. ஏன்னா அவங்களுடைய கணக்கு என்பது ஆட்சியை பிடிப்பது. இங்க வெறும் கூட்டணி மட்டும் கிடையாது. கேரளாவில் காங்கிரஸ் இருக்கின்றது, வலிமையா இருக்கிறது. காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் தான் கேரளா வலிமையா இருக்கக்கூடியது. ஆனா அந்த இடத்துல வந்து காங்கிரஸால வந்து ஆட்சிக்கு வர முடியல. ஏன்னு கேட்டால் அங்கே அதுக்கான ஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இல்லை. திரு விஜய் அவர்களுக்கு கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகம். நான் அதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் மாதிரியே வந்து ரசிகர்லாம் ஓட்டு போடுவான்னு சொல்லிட்டு கேரளா மக்களை நான் கொச்சைப்படுத்த விரும்பல. கேரளாவில் இருக்கக்கூடிய மலையாளிகள் ரொம்ப தெளிவானவர்கள், அறிவாளிகள். அவங்க ஒரு நாள் நடிக்கிற பின்னாடி போக மாட்டாங்க, நம்மள மாதிரி போக மாட்டாங்க. ஆனாலுமே அவங்க ஒரு நம்பிக்கை, விஜய் அவர்கள் போன்றவர்கள் இங்கே வந்தால் விஜய் அவர்கள் வந்து கை காமிச்சா நமக்கு அங்கேயுமே கொஞ்சம் வாக்கு வரும் சொல்லிட்டு அவங்க ஆட்சியை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அதை இல்லைன்னு மறுக்கல, முழுமையாக மறுக்கல, ஆனால் இருக்கு. ஸோ இந்த தேர்தல் கணக்கு போடுறாங்க. நம்ம ஒரு தமிழ்நாடுன்ற ஒரு ஸ்டேட்ல வந்து திமுக நம்பி ஒரு 10 சீட்டு வின் பண்ணி சும்மா இருக்கிறதுக்கும் விஜயை நம்பி நம்ம அவர்கிட்ட போயிட்டு கேரளாவில் ஆட்சியை பிடிக்கலான்னு அவங்களோட கணக்காக இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு காங்கிரஸுமே இன்னைக்கு டிவிகே கிட்ட போறதுக்காக இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த கட்சியில, காங்கிரஸ் கட்சியில கோஷ்டிகள், பல கோஷ்டிகள் விஜய் கிட்ட போறது ரொம்ப விரும்புறாங்க. அப்போ அண்ணன் திருமாவர்களும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டு தவெக, காங்கிரஸ், விசிகா இந்த கூட்டணி அமைவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நீங்க எது எப்படி வேணா மாறலாம். தேமுதிக சொல்லிட்டு இல்லையா, நான் தான் வந்து தேமுதிகவிற்கு வந்து ஒரு தாய், அந்த தாய்க்கு தெரியும் தன் மகளுக்கு யாரை விட கட்டி வைப்பது என்பது இப்படி சொல்லிட்டு பிரேமலதா சொல்றாங்க. நான் யாருக்கு கட்டி கொடுப்பேன்றதை நான் கட்டி கொடுப்பேன், அந்த கட்சியை கூட்டணி வைப்பேன்னு சொல்றாங்க. அப்போ இன்றைக்கு இன்னும் நெருக்கமாக பிப்ரவரி மாதம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ராமதாஸ் அவர்கள் உள்ள வராரா வரலையான்றதெல்லாம் தெரிஞ்சிடும். அப்படி ராமதாஸ் உள்ள வராரு, அண்ணன் திருமா வந்து வெளியே போவார்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சில பேர்லாம் இந்த திமுகவினுடைய அபிமானிகள் அல்லது அண்ணன் திருமா அவர்கள் திமுகவோட தான் இருக்கணும், அவர் வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அண்ணன் திருமாவிற்கும் விசிகாவிற்குமே ஆர்டர் போடக்கூடிய திமுகவினுடைய அறிவாளி விசுவாசிகளாக சில பேர் இருக்கிறாங்க. அவங்க உட்காந்து என்ன எழுதுறாங்கன்னா, திருமா அவர்கள் வந்து அதெல்லாம் சமரசம் பண்ணிக்கணுங்க, வேற வழி இல்லை, ராமதாஸ் அவர்கள் தான் ஏற்றுக்கணும் தான், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஆதவர்ஜுனோட வேலை, இங்கேயும் வந்துருவானுங்க. இப்போது ஆதவர்ஜுன் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்டும் பொழுது அது சர்ச்சையான பொழுது பார்த்தீங்கன்னா விசிகாவில் இருக்கக்கூடிய பலரும் ஆதவர்ஜுனோட கருத்து வரவேற்றாங்க. ஆதவர்ஜுனா பேசுறது தப்புன்னு யார் சொல்றதுன்னா திமுகவோட விசுவாசிகள். இந்த ஊடகத்தில் அவங்களை அறிவாலயத்தின் சொம்புகள்னு சொல்லுவாங்க, அவனுங்க தான் சொல்றானுங்க ஆதவர்ஜுனா அப்படி பேசக்கூடாதுன்னு. பாருங்க, நீங்க திமுக விசுவாசிகள், திமுகவினுடைய அறிவாலயத்தினுடைய சொம்புகளா இருக்கக்கூடியவங்க விசிகாவிற்கும் அந்த திருமாவிற்கும் ஆர்டர் போடுற அளவுக்கு எழுதுறானுங்க, பேசுறானுங்க. இப்போ விசிகாவை சார்ந்தவர்கள் போய் திமுகவிற்கு வந்து சொல்ல முடியுமா, நீ பாமக சேர்த்துக்காத, நீ காங்கிரஸை சேர்த்துக்காத அப்படின்னு சொல்ல பேச முடியாது, பேச முடியாது. அண்ட் திரும்பவே என்ன சொல்றாரு, அவங்க விருப்பங்க, யாருன்னா வரலாம் யாருன்னா போகலாம், நாங்க பாமக பாஜகவோடு இருக்க மாட்டோம் அப்படின்றது தெளிவாக இருக்காரு. அதுல இன்னும் ஸ்டில் தெளிவாக தான் இருந்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிந்து பாமக உள்ள வரும் தான். அண்ணன் திருமா அப்படி வந்தால் நிச்சயமாக அந்த கூட்டில் வந்து இருக்க மாட்டார். அவர் விஜயோடு இணையறாரா இணையலையான்றதெல்லாம் காலத்தின் கட்டாயம், அதை பொறுத்து மாறுபடும், அது அவர் விருப்பம். ஆனால் ஒரு நாளும் இந்த 4 சீட்டுக்காக பாஜக பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் அண்ணன் திருமா இருக்க மாட்டார் அப்படின்றத நிறைவா நான் சொல்லக்கூடியது.
திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக கூட்டணியிலிருந்து விலகுனாருங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு தான் இருக்கு. ஒன்று அண்ணன் சீமான் அவர்கள், இன்னொன்று விஜய் அவர்கள். எந்த பக்கம் போவாருன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா அண்ணன் திருமா அவர்கள் சீமானோடு இணைய மாட்டார். ஏன்னு கேட்டால் அவர் வந்து எப்படி பார்க்குறாருன்னு தெரியல. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே புன்முறுவலோடு அவருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னு கேட்டால் தன்னுடைய அரசியல் குரு, என்னுடைய அரசியல் அண்ணன் யாருன்னு கேட்டால் அது அண்ணன் திருமாதான், எனக்கு பெரியார் என் அண்ணன் திருமாதான் என்று சொல்லக்கூடியவர் அண்ணன் சீமான். அந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காரு. ஆனால் இவர் வந்து அவரை பாஜகவுடைய பி டீம் என்று பார்க்கிறார். இவரை விட பார்த்தீங்கன்னா இந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து அண்ணன் சீமான் தான் தமிழ்நாட்டின் தீய சக்தி என்று உட்கார்ந்து கொண்டு அறிவாளி விசுவாசமாக இருந்து கொண்டு எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் ரொம்ப அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு கேட்டால் திமுக தொட்டா கேள்வி கேட்க வந்துடுறாங்கப்பா.
இப்போ இந்த ஆ ராசா பேசுறதுக்கு ஒருத்தர் வாய் திறக்கல. பாருங்க, நீங்க ஆ ராசா போன்றவர்கள் அண்ணன் திருமாவை சாதிய தலைவர்
எடிட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கிறாங்க அப்படின்றதா
எடிட் பண்ணியும் போல கட் பண்ணியும் போல. அது வந்து ஒரு லைவ் நிகழ்ச்சி கிடையாது. அது இல்லை, அது வந்து ஒரு இல்லை, அது வந்து ஒரு லைவ் நிகழ்ச்சி கிடையாது.
நாங்களே பேசி சமாதானம் பண்ணிட்டோம், ஏன் மத்தவங்களா வரீங்கன்னு கேக்குறாங்க இல்லையா?
நீங்கள் நினச்சிருந்தா எம்பா நான் தெரியாமல் இதை உளறிட்டேன், அதை கட் பண்ணுப்பான்னு சொல்லிருக்கலாம். பரவாயில்ல நீ போடு அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, அண்ணன் திருமா அவர்களை திமுக கூட்டணி வெளியேற்றுவதற்கு திமுகவை திட்டமிடுது. அப்படி இல்லைன்னா வந்து நீ என்ன கொடுத்தாலும் நீ வாங்கிட்டு போகணும், அதுக்காக தான் நான் அண்ணன் திருமாவை வந்து ராசா போன்றவர்களெல்லாம் பேச வச்சு வேடிக்கை பார்க்குது. நீங்க நினைக்கிறீங்களா அது வந்து ஃப்ளோவில் பேசுறாரு சொல்லிட்டு ஆ ராசா அவர்கள் ஃப்ளோவில் பேசி இல்லை, திமுக
ஏன் திமுக எப்பொழுதுமே இதை கையில எடுக்கிறாங்க? ஒரு தலித்துக்கு எதிராக இன்னொரு தலித்து நிக்க வச்சு இந்த சண்டை போடுற மாதிரி வேடிக்கை.
அது திமுகவுடைய சப்பட்டமான சாதி அரசியல். அதாவது ஜான் பாண்டியன் சொல்வாரு, தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்து இந்த சாதிகளை உட்சாதிகளாக பிரிப்பதும் அந்த உட்சாதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து வேற்றுமைப்படுத்துவதற்கும் கருணாநிதி அவர்கள் தான் பாலம் அமைச்சவர். அவரையும் கிருஷ்ணசாமியும் பிரிக்கிறது, அண்ணன் திருமாவர்களையும் புரட்சி பாரத கட்சியும் இவங்களுக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துவது, இது போன்ற விஷயங்கள்லாம் திமுக தான் பண்ணுது அப்படின்றத ஜான் பாண்டியன் சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டால் அவங்கள பிரிச்சு விட்டது இந்த கட்சி தான். அப்புறம் இவங்க சொல்றல, இப்போ பாமகவுடைய ராமதாசுடைய வருகையை வந்து எதிர்பார்த்து கொண்டு திமுக இருக்கிறது. ஆ ராசா போன்றவர்களை பேச வைத்து அண்ணன் திருமா அவர்களை காயப்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம் சொல்லி பார்ப்போம், ஒருவேளை திருமாவை அவர்களை வெளியே போன கூட பரவாயில்ல அப்படின்ற கணக்குல வந்து திமுக வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஏற்கனவே கேட்ட மாதிரி அண்ணன் சீமானுடைய வந்து அண்ணன் திருமா வந்து இணைவார்னு கேட்டால் அவர் இணைய மாட்டார். ஏன்னு கேட்டால் அவர் அப்படிதான், அவர் இணையெல்லாம் மாட்டார் இப்போதைக்கு. ஆனால் விஜய் அவர்களோட போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நான் அதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் அதையுமே கூட திமுகவினுடைய விசுவாசிகளாக சிலர் இருக்கக்கூடியவர்கள் அவங்க விசிகாலுமே இருக்கிறாங்க. அவங்க வேணா தலைவரே, இவங்க ரெண்டு பேரும் பிஜேபி பேர் எடுத்த பிள்ளைகள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போது திமுக என்கின்ற ஊழல் கட்சி, திமுக என்கின்ற குடும்ப கட்சி, திமுக என்கின்ற சர்வாதிகார மன்னர் கட்சி, அந்த கட்சி என்ன பண்ணாலும் பரவாயில்ல, மாற்ற யாருன்னா ஒருத்தங்க வந்துட்டா அவங்களுக்கு வந்து சங்கி முத்திரை குத்துறதை ஒரு காலங்காலமாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அண்ணன் திருமாவளவனுக்கு இது ஒரு நெருக்கடியான ஒரு நேரம் தான் இது, ராமதாஸ் அவர்கள் உள்ள வர்றது.
காலத்தின் கட்டாயமா ஒருவேளை வந்து பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் பயணித்து விட்டால் என்ன செய்யும்?
இல்லை, நமக்கு என்ன சொல்றோம்னா, ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலித்துகளுக்கு எதிரான ஒரு போக்கை கையில் எடுத்தார், தலித் அல்லாத கூட்டமை உருவாக்கினார்.
என்ன இருக்கீங்க?
ஏன்னா அண்ணன் திருமாவிற்கு அவ்வளோ காயங்கள் இருக்குது. இப்போ அண்ணன் திருமா சொல்றாருன்னா சும்மா சொல்லிட்டு போல, அவர் மனசுல அவ்வளோ காயம் இருக்குது. அண்ணன் திருமாவை பார்த்தீங்கன்னா எல்லா சாதிந்தர்களுக்கும் எதிரி என்று கட்டமைத்தவர் திரு ராமதாஸ் அவர்கள். இங்கே சாதி மாறி சாதி திருமணங்கள் இவங்க சொல்றாங்களே நாடக காதல், இவங்க சொல்லக்கூடிய அந்த இந்த காதல் அந்த காதல்லாம் தூண்டி வர்றதே அண்ணன் திருமாதான்ற மாதிரி அண்ணன் திருமாவர்கள் மீது இல்லாத பொல்லாத பழிகளை சுமத்தியவர் திரு ராமதாசும் அவர் தலைமையிலான பாமகவும். அப்படி இருக்கும் பொழுது அவரால் இதெல்லாம் மறக்க முடியல. ஏன்னா நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குடிசைகளெல்லாம் கொளுத்தியது அன்றைக்கு யார் என்பது எல்லாருக்கும் தெரியும்.
மரக்காணம் கலவரம் என்ன நடந்தது என்பது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்போ இவ்வளோ ரணங்களை வந்து விசிகாவும் அண்ணன் திருமாவும் சுமந்திருக்கும் பொழுது நம்ம இன்னைக்கு வெளியே சொல்லிடலாம் ஒன்று சேர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
பட் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆனால் எனக்குமே என்னன்னா ரெண்டு சமூகங்கள், இவங்க ரெண்டு கட்சி பிரிவு இருந்து ரெண்டு சமூக பிரிவாக தான் பார்க்கப்படுது.
ம். ம்.
ஸோ அது வருங்காலங்களில் என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அண்ணன் திருமாவுடைய மனது காயப்படுத்திருக்கின்றது. அதனால் அவர் ஒரு நாளும் அதை சம்மதிக்க மாட்டார்ன்றதை புரிஞ்சுக்க முடியும்.
இது அவருடைய தனிப்பட்ட வழியாவே பார்த்துடக்கூடாது, ஒரு சமூகத்தினுடைய வழியா தான் அவர் பார்க்கணும்.
இல்லை, அதுதான் நான் தான் சொல்கிறேன். இப்போ தலித் இளைஞர்கள்லாம் வந்து எங்கள் பொண்ணுங்களெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டுன்னு வந்து ஏமாத்திட்டு போயிடறாங்கன்னு சொன்ன ஒரு திரு ராமதாஸ் அவர்கள்.
ஏன் இப்போ அந்த திருத்தணி இஷ்யூல சின்ன பிள்ளைங்க அந்த கத்தி எடுத்து வெட்டும் பொழுது கூட அந்த ஒரு குழந்தைய வந்து முடி வெட்டிருக்கான்னு சொல்லிட்டு தலையை அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை பாமக குறிப்பாக ராமதாஸ் அவர்கள் கூட இருக்கவங்களே வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க அண்ணன் திருமா அவர்களுடைய வீடியோ போட்டு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அது அவங்களுடைய அழுக்கு, நம்ம அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அப்படி இருக்கும்போது என்னுடைய பெத்தெடுக்காத பிள்ளைன்ற வார்த்தையெல்லாம் ஓ.
அதை இல்லை, அதெல்லாம் சும்மா அலங்கார சொற்கள், அதெல்லாம் சும்மா அலங்கார வார்த்தைகளால் சொல்வது.
ம்.
அண்ணன் திருமா ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டார் பாஜக பாமகவோடு.
ம்.
தமிழ்நாட்டினுடைய குட்டி பாஜகவை தான் பாமகவை பார்க்கிறார். பாஜக வந்து மதவாதம் பேசுகிறது என்று சொன்னால் அப்பட்டமான சாதிவாதத்தை காலங்காலமாக இவர்கள் பேசி கொண்டு வந்தார்கள்.
ம்.
பாமக ஒரு பொதுக்கட்சி என்று சொன்னால் ஏன் திரு அன்புமணி தன்னுடைய கையில் சத்திரியர் என்ற முத்திரையை வந்து குத்தி வச்சிருக்காரு? என்ன காரணம்? இந்த வன்னியர்களுக்கான இதெல்லாம் குத்தி வச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் வன்னியர் சங்கத்தை நீங்கள் வளருங்க, நான் அதெல்லாம் வேணாம்லாம் சொல்ல, உங்களுக்கான உரிமை உங்களுக்கான இதெல்லாம் பண்ணிட்டு போங்க.
ம்.
சாதி அடையாளத்தையும் நான் தூக்கி சுமப்பேன், அப்புறம் நான் வந்து சாதியற்ற தலைவர் சொன்னால் அது ஏற்புடையது கிடையாது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பாமகவில் வந்து கான்ட்ரவர்சிலாம் இருக்குது.
ம்.
ஸோ அதனால தான் அண்ணன் திருமாவர்கள் வந்து அதுக்குள்ளே வந்து இல்லை.
ம். ம்.
நிறைவாக நான் சொல்லக்கூடியது, அண்ணன் திருமாவர்கள் பாஜக பாமக இருக்கக்கூடிய எந்த அணியாக இருந்தாலும், அது ராமதாஸ் அணியோ அன்புமணி அணியோ எந்த அணியாக இருந்தாலும் அங்கே இருக்க மாட்டார்ன்றதை என்னுடைய நினைவான கருத்து.
பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.